நாங்க சொல்லி பார்த்தோம், யாரும் வரல, வந்து முன்னே செய்யறேன்ட்டு.
சார்
சார் பண்ணி சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். சார் கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. எடுத்துட்டு கொஞ்சம் வானா வானா சார். ஓகே, ரெடி ரெடி. இங்கே பாருங்க சார், ஒரே நிமிஷம் நேரா பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க sir. Ready ready, small. Wait பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க. One second sir, கொஞ்சம் நோந்து சார். ஓகே, ரெடி ரெடி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க சார். ஒன் மோர், அப்படியே இருங்க சார். ரெடி, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. ஒன் செகண்ட், நேரா பாருங்க சார். இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்கணும், என்னண்ணா பண்றது? அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம். Wait wait.
Suggestion வந்திருக்கு. இப்போ எல்லாரும் இங்கிருந்து வயசானவங்க வர போற ப்ராப்ளம் இருக்கிறதுனால எவ்ரி இயர் அதை கண்டினியூ பண்ணலாமா, இல்லைன்னா 2 இயர்ஸ் ஒன்ஸ் கண்டினியூ பண்ணலாமா? எவ்ரி இயர் பண்ணலாமா? சரி சரி, அடுத்த முறை கிருஷ்ணகிரி செய்யறது ஓகேவா? யார் எடுத்துக்கிறது, டேக் ஓவர் பண்றது? Sir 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 please.
Sir,
என்ன sir?
Hello, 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 it's my dear ex-boys. One suggestion I request you. Hello, ex-boys, please, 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 just like, sir, ஒரு request sir. Sir, டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், எந்த மாநிலமா இருக்கட்டும், அதர்வைஸ் நான் சொல்லிட்டு நான் அதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மூணு டைம் ஃபெயிலியர் ஆகுது. அதனால சொல்லிட்டு எந்த விதமான ரீதியிலையும் ஃபெயிலியர் ஆகாம என்னால செய்ய முடியும்னு சொன்னா தாராளமா செய்யுங்க. எனக்கு கூட ஆர்வம் தான். தேனியில வந்து நான் என்கிட்ட போர்டிங் இருக்கு, லாட்ஜிங் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, 11 ஹோட்டல்ஸ் கிருஷ்ணகிரியில் நடத்தி காமிக்கிறோம், நடத்துறோம். எங்க நாங்க நான் ரெஸ்பான்ஸ் பர்சன் அப்படின்னு முன்னாடி வாங்க. We are welcome all of you always. அதனால வந்து அந்த முயற்சி பண்ணுங்க. ஆனா பட் ஒரு காலும் நாம நம்ம எக்ஸுங்கிற எல்லா உதவியும் செய்ய தயாரா இருக்கிறேன். அது நீங்க தேன் நடத்துறாங்க, யார் வேணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, தேன்ல வந்து நடத்துங்க, அதுக்குண்டான இதை நான் பண்ணி தர்றேன். அதே மாதிரி அவர் கிருஷ்ணகிரி சொல்றாரு, இதே மாதிரி வெள்ளூர் நடத்துறாங்க. எல்லா உதவியும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ண.
Sir, good morning sir, all of you. நான் வந்து 373 பாய். என்னுடைய பேர் ஆர்டினரி கேப்டன் திருப்பதி. ஆஃப்டர் 30 வருஷம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு தமிழ்நாடு போலீஸ் இருந்து ரெண்டு கர்னல் சாப் வந்தாங்க, ஒரு கேப்டன் சாப் வந்தாங்க, பிளஸ் லெப்டினன்ட் ஜெனரல் தாமஸ் சாப் வந்தாரு. நீங்க பார்த்திருப்பீங்க.
கவனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Respected Major Vijayakumar sir, those who are worked in 1965 war and 1971 war, இந்த வாரில் தியேட்டரில் இருந்தவங்களுக்கு 12 லட்சம் கொடுக்கலாமா? 12.
எவ்வளவு சார்? எவ்வளவு? அப்புறம் இன்னொரு விஷயம், வேல்முருகன் வெங்கடேஷ் சார் 5000 ருபீஸ் கொடுத்திருக்காரு. அப்புறம் நெக்ஸ்ட் பாருங்க, இதுக்கு.
சார் கொஞ்சம் பின்னாடி போங்க அண்ணா, கொஞ்சம் பின்னாடி போங்க சார், கொஞ்சம் உள்ள வாங்க சார்.